போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
Kalyanamalai Sun டிவி நிகழ்ச்சியில் தினேஷ் பாபு இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அம்மா புவனேஸ்வரி, நீங்கள் வந்திருக்கிறீங்க.
ஆமாம்.
குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் அப்படியே.
அவங்க அப்பா வந்து கோல்ட் ஸ்மித்து ஒர்க் பண்ணுறாரு.
சரி
இங்கேயே சென்னையிலே தான் ஒர்க் பண்ணுறாரு.
சரி.
ஓ, ரெண்டு பசங்க எனக்கு.
சரி.
இவர் பெரியவர், சின்னவர் சின்ன பையன் இருக்கிறாரு.
சரி.
அவர் விஸ்காம் முடிச்சுட்டு அவர் சினி ஃபீல்டில் இருக்கிறாரு.
சரி.
அவ்வளோ. இவருக்காக தான் நாங்கள் இப்போ வரன் பார்த்துட்ருக்கோம்.
சரி.
நல்லா படித்த பொண்ணாக இருந்தாவே போதும் எங்களுக்கு.
ஓ ஓகே.
ஒர்க் பண்ணுற பொண்ணு தான் வேணும். விஸ்வகர்மா, விஸ்வகர்மாலேயே தான் வேணும் அப்படி.
ஆ Right, okay.
Okay.
Dinesh Babu என்ன படிச்சிருக்கிறீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
பிஇ மெக்கானிக்கல் முடிச்சிருக்கேன்.
சரி.
பதஞ்சலி ஃபுட்ஸ் லிமிடெடில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் இப்போது.
ஓகே
அசிஸ்டன்ட் மேனேஜராக இருக்கேன் refinery செக்ஷனில்.
okay, Very good,
எனக்கு பிஇ முடித்து வேலையில் இருக்க பொண்ணா சென்னையில் செட்டில் ஆகிற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும்.
எக்ஸலண்ட். அதே மாதிரி நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது மாதிரி கல் கல்யாண மாலையில் நல்ல மனைவி கிடைப்பாங்க, சிறந்த மருமகள் வருவாங்க.
எஸ், ஆமாம் ஆமாம். Thank you.
இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
தினேஷ் பாபு வயது முப்பத்தி ஐந்து, பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடித்தவர். அசிஸ்டன்ட் மேனேஜராக சென்னையில் பணியில் உள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். தினேஷ் பாபு பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் one zero double one five double six. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Kalyanamalai நிகழ்ச்சியில் ஜீவலக்ஷ்மி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஆறு. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் one zero four four two one four. B E பண்ணியிருக்கிறாங்க. மதுரையில் அசோசியேட் டீம் லீடராக இருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு நினைக்கிறாங்க. ஜீவலட்சுமி நினைக்கிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். Kalyanamalai நிகழ்ச்சியில் ஹரிகிருஷ்ணன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஒம்பது. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் one zero four two three one two. B E பண்ணியிருக்கிறாரு. பெங்களூரில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டுருக்கிறாரு. டிகிரி அல்லது ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு எதிர்பார்க்கிறாரு. ஹரிகிருஷ்ணன் எதிர்பார்க்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
Experience the essence of regal splendor. Maharani Collection from N A C Jewelers.
Kalyanamalaiயின் exclusive matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது இருபத்தி ஒன்பது. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிடெக் முடித்து சொந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் முப்பது வயது முதல் முப்பத்தி மூன்று வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணி அல்லது சொந்த தொழில் செய்து கொண்டிருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார். குறிப்பாக கோயம்புத்தூர், திருச்சி, சேலம், தூத்துக்குடி பகுதிகளிலிருந்து எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு nine three four five nine one nine five one four.
ஊர்கள் தோறும் நடைபெறும் kalyanamalai திருவிழா நம்ம ஊர்ல kalyanamalai.
ஜனவரி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருவாரூர் லக்ஷ்மி மஹாலில் காலை ஒன்பது மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மாலை ஐந்து மணிக்கு நடுவர் திருமதி கவிதா ஜவஹர் தலைமையில் கலகலப்பான பொங்கல் சிறப்பு பட்டிமன்றம். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
Kalyanamalai Sun T V நிகழ்ச்சியில் அஸ்வின் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா ஆனந்தன், அம்மா விஜயா ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள்.
நான் விஸ்வகர்மா கம்யூனிட்டி சார்.
சரிங்க.
என்னுடைய மகன் அஸ்வின்.
சரி.
ரெண்டாவது மகன் அவன். முதல்ல பொண்ணு.
சரி.
பொண்ணுக்கு மேரேஜ் ஆகி பேரன் பேத்தி இருக்காங்க.
ஆ.
இப்போ இவனுக்கு வரன் பார்த்துன்னு இருக்கேன்.
சரி.
இவர் வந்து பிகாம் ஆனர்ஸ் முடிச்சிருக்காரு.
Okay okay.
ஜோஹோவில் சீனியர் டெக்னிக்கல் இன்ஜினியராக இருக்கார்.
ஓகே.
அவருக்கு ஒரு நல்ல வரனாக பார்த்துன்னு இருக்கேன்.
சரி, ரைட், ஓகே.
எனக்கு மகளாக வேணும், அவ்வளோதான்.
அவ்வளோதான். சொல்லுங்கம்மா, மருமகள் எப்படி வேணும்?
பொண்ணு மகள் மாதிரி இருக்கும், வந்து வரணுங்க.
ஓகே, சரி.
அவ்வளோ நல்ல பையன் அவன்.
ஆ.
அவனுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிற பொண்ணாக கிடைக்கணும்.
சரி.
சின்ன வயசில் நான் பெரிய ஸ்போர்ட்ஸ்மேன் சார்.
ஓ, ஸ்போர்ட்ஸ்.
ஸ்டேட் கபடி டீமுக்கு வர லெவலில் இருந்தான் அவன். டிஸ்ட்ரிக்டில் இருந்தான்.
Okay.
Character wise is a gold.
Okay. அஸ்வினுக்கு அருமையான பெண் மனைவியா, உங்களுக்கு சிறந்த பெண் மருமகளா kalyanamalai சன் டிவி நிகழ்ச்சி மூலமாக உடனடியாக அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
ரொம்ப நன்றி சார்.
ஏ அஸ்வின், வயது முப்பது, பிகாம் ஹானர்ஸ் முடித்தவர். சென்னையில் சீனியர் டெக்னிக்கல் இன்ஜினியராக பணியில் உள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். அஸ்வின் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் one zero one three one nine six. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Doctor Agarwal's ஐ ஹாஸ்பிட்டலில் இன்றைய அப்பாயின்மெண்ட் புக் செய்யுங்கள்.
kalyanamalai நிகழ்ச்சியில் டாக்டர் லாவண்யா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஆறு. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் one zero four four two zero eight. B D S மேலும் எஃப்எஃப்ஏசி பண்ணியிருக்கிறாங்க. புதுக்கோட்டையில் இருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. டாக்டர் லாவண்யா விரும்புகிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். kalyanamalai நிகழ்ச்சியில் ராம் பிரசன்னா இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி அஞ்சு. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் one zero two zero one five zero.
என்னுடைய பேர் ராம் பிரசன்னா. நான் பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன். டேட்டா இன்ஜினியராக ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு வர வேண்டிய லைஃப் பார்ட்னர் என்னையும் ஃபேமிலியும் நல்லா அன்பாக பார்த்துக்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன். அது போக எனக்கு வர வேண்டிய லைஃப் பார்ட்னர் ஒர்க்கிங் உமனாக இருந்தால் பெட்டராக இருக்கும்னு ஃபீல் பண்ணுறேன்.
ராம் பிரசன்னா நினைக்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியா உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
Kalyanamalai ஏற்பாட்டில் வரன் பார்க்கலாம் வாங்க நிகழ்ச்சி இன்று காஞ்சிபுரம் ஸ்ரீ கோகுலம் திருமண மண்டபத்தில் நடைபெற உள்ளது. தொடர்ந்து ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருப்பூர் காங்கேயம் ரோட் காயத்ரி ஹோட்டலில் காலை ஒன்பது மணி முதல் மாலை மூன்று மணி வரை வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே, கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.